வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை மனோமய கோசம். உயிர் அல்லது மனம் உடல் தொடர்பால் உணர்ச்சி வயப்பட்டு இன்ப துன்ப அனுபோக அனுபவங்களால் நிலை திரிந்து ஆசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணங்களாகி படர்க்கை நிலையில் தன் தகைமையை மறந்து செயல் செய்கிறது. அப்போது மனம் நடுமனமாகியும் அதன் பதிவுகள் மூளையிலும் பதிவாகின்றன. இதனால் விளைந்த புலனியக்க பதிவுகளை நினைவலைகளாக நடுமனம் பிரதிபலித்து கொண்டே இருக்கும். இதனால் ஏதாவது ஒரு செயலை செய்வதிலேயே மனோமய கோசம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இது மன உரை என்று அழைக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை விளக்கத்துடன் தொடர்புடைய மனதின் செயல்பாடுகளை உள்ளடக்கியது மனோமய கோசம். நன்றி, வாழ்க வளமுடன்.